ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு நிலையில் சிறுபான்மையினர் தான். என்னுடைய கிராமத்தை எடுத்துக்கொண்டால், என்னுடைய கிராமம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 9 கிலோமீட்டருக்கு புதுக்கோட்டை நகரில் இருந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திலே அங்கே எல்லா சமூக மக்களும், தமிழ் சமூகத்தினுடைய சாதி உட்பிரிவுகள் இருக்கிறது அல்லவா, அது எல்லாமும் நிறைந்திருக்கக்கூடிய கிராமம். நான் எல்லா சாதி மக்களை நான் நேசித்து எல்லா சாதி மக்களும் என்னை நேசிக்கக்கூடிய ஒரு சூழலிலே வளர்ந்தவன். ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், அந்த கிராமத்திலே பல சாதி மக்கள் இருந்தாலும் கூட வடபகுதியிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் மக்கள் எங்கள் ஊரிலே 10 குடும்பத்தினர் தான் இருக்கிறார்கள். ஆக எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் வடபகுதியிலே பெரும்பான்மையாக சமூகமாக இருக்கக்கூடிய சாதியாக இருக்கக்கூடியது வன்னிய சமூகம். எங்களிடத்திலே எங்கள் ஊரிலே அது சிறுபான்மை சமூகம். எங்கள் ஊருக்கு அருகே ஒரு செல்லுகுடி என்கின்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்திலே பார்த்தால் அங்கே கன்னடம் பேசக்கூடிய குடும்ப கவுண்டர்கள் என்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த கிராமம் முழுமையும் நிறைந்திருக்கிறார்கள். அந்த கிராமத்திலே தமிழ் பேசுபவர்கள் சிறுபான்மையாக இருக்கிறார்கள். எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொருவரும் ஒரு இடத்திலே ஒரு அளவிலே சிறுபான்மையினர் தான். எனவே ஒரு கிராமத்தில் ஒரு சாதியினர் பெரும்பான்மையாக இருக்கலாம், இன்னொரு சாதியினர் சிறுபான்மையாக இருக்கலாம். தமிழ்நாட்டிற்குள்ளேயே ஒரு கிராமத்திலே தமிழர்களே சிறுபான்மையாக இருக்கலாம். எனவே இந்த சிறுபான்மை பெரும்பான்மை உளவியலிலே நீங்கள் சிக்கிவிட வேண்டாம்.